தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு தொடர வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றம் கருத்து தெரிவித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது நீதிமன்ற செய்தியாளர் மதன். மதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கை ஏற்கனவே தேசிய மனித உரிமை ஆணையம் எடுத்தது. அதன் பிறகு அந்த வழக்கை அந்த தேசிய மனித உரிமை ஆணையமே முடித்தும் வைத்தும் உத்தரவிட்டது. இந்த ஒரு உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்றுதான் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனித உரிமை ஆர்வலர் ஹென்றி திபேன் என்பவர் ஒரு வழக்கு தொடுத்தாரு. இந்த வழக்கு தான் இன்று நீதிபதிகள் எஸ்.எஸ்.சுந்தர் மற்றும் செந்தில்குமார் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போ இந்த வழக்கில் எதிர்மனுதாரராக உள்ள துணை காவல் கண்காணிப்பாளர் லிங்க திருமாறன் ஒரு அறிக்கை தாக்கல் செய்தார். அதன்படி மனித உரிமை ஆணைய சட்டத்தின்படி ஏற்கனவே முடிக்கப்பட்ட ஒரு வழக்கை மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள முடியாது என்றும், மாநில மனித உரிமை ஆணையமும் நீதிபதி அருணா ஜெகதீசன் ஆணையமும் விசாரித்த இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க முடியாது என்று அந்த ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒரு வாதத்தை ஏற்க மறுத்த மனுதாரர் மனித உரிமை ஆணைய சட்டப்படி மனித உரிமை ஆணையங்கள் பிறப்பிக்கும் உத்தரவை மறு ஆய்வு செய்ய முடியும் என்றும், அந்த வகையில் இந்த ஒரு துப்பாக்கிச் சூடு சம்பவம் தொடர்பான வழக்கை மீண்டும் விசாரிக்க எந்த ஒரு தடையும் இல்லை என்று தெரிவித்தார். அதே போல சிபிஐ தரப்பில் கூட இந்த ஒரு வழக்கை தொடர ஹென்றி தீபனுக்கு அதிகாரம் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒரு வாதங்களை ஏற்க மறுத்த நீதிபதிகள் மக்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது, நடந்த சம்பவத்திற்கு இதுவரைக்கும் எந்த ஒரு அதிகாரிகளும் வருந்தவில்லை என்று தெரிவித்தார்கள். அது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு எதிராக கொலை வழக்கு தொடர வேண்டும் என்றும் இன்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்தார்கள். இந்த துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டது யார், யார் பொறுப்பேற்பர் என்றும் கேள்வி எழுப்பப்பட்டது. இதன் பின்னர் இந்த வழக்கில் இன்றைய தினம் எதிர்மனு தரப்பில் எடுத்து வைத்த வாதங்களுக்கு பதில் அளிப்பதற்காக மனுதாரருக்கு அவகாசம் வழங்கி இந்த வழக்கு விசாரணை மீண்டும் ஜூலை 15க்கு தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. பாலா.
நன்றி மதன், விரிவான விவரங்களை பதிவு செய்தமைக்கு.